ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஒரு அட்ராக்கான வீடியோ, சந்தோஷமாக ஆகிடுவீங்க. என்னோடய வீடியோ பாருங்கள். இது வந்து ப்ரூனிங் பண்ணி இப்படி அப்படி நீங்கள் ப்ரூனிங் பண்ணி விடலைனா கூட இந்த இலைங்களை இப்படி எடுத்து விட்டுருங்க. இப்படி எடுத்து மொத்தம் க்ளீனாக மொட்டையாக ஆக்கி விட்டுருங்க. அப்போ வந்து செடி நல்லா வரும். இப்படி எடுத்து இதிலே போட்டுருங்க, உரமாயிடும். நேற்று பறிக்கவே இல்லை, பூவெல்லாம் நிறைய நின்று போச்சு பாருங்கள். இன்னும் பூத்துட்டு தான் இருக்குது இந்த செடியில். இன்றைக்கி அறுவடையும் பார்க்கலாம். செடிங்களுக்கு தண்ணியும் போடுறேன், அறுவடையும் பண்ணுறேன். டைம் ஆகி போச்சு ஆஃபீஸ்க்கு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நேற்று வீடியோ போடலை, ஃபுல் வீடியோ ஷார்ட்ஸு தான் போட்டேன். ஒரு வீடியோ எடுத்தேன், அது போடுறதுக்கும் டைம் இல்லாமல் போயிடுச்சு. என்ன உரம் போடுறேன்னு பாருங்கள். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி, தயிர், மோர் இதெல்லாம் வீட்டில் எது எது இருந்துச்சோ எல்லாமே போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். புளிச்ச மாவு இப்படி ஒன்றுத்தில் கொட்டி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டைல்யூட் பண்ணி கொடுக்கணும். இது நிற ஃபுல்லாக இருக்கிறது, இதிலிருந்து எடுத்து டைல்யூட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். இப்போதோ இது கொஞ்சம் எடுத்து ஊற்றி இதோ கொடுக்குறேன் பாருங்கள். இப்படி கொடுங்க. இதெல்லாம் போட்டு தான் என்னோடய செடிங்க இவ்வளோ நல்லா வந்துட்டுருக்கு. நீங்களே பாருங்கள் இந்த அதிசயத்தை. இது வந்து வெள்ளிக்கிழங்கு செடி, குட்டியாக தவுளு ஸ்டெம்மு எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஒருத்தர்கிட்ட கேட்டு எடுத்துகிட்டு வந்து நல்லா வந்துட்டுருக்கு. அதே தண்ணியை எடுத்துகிட்டு வந்து இந்த செடிங்களுக்கெல்லாம் இப்படி ஸ்ப்ரே இருந்தால் அடைக்காமல் இருக்கும். இதில் நான் கையில் தெளிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் எல்லா செடிங்களுக்கும் தெளித்து விடுங்க. இது மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா இந்த பூச்சி தொல்லையும் இருக்காது. இந்த பாருங்கள், பட்டன் ரோஸு நல்லா இப்போ கொத்து கொத்தாக அரும்பு வச்சுருக்கு. இதுக்கெல்லாம் நான் கொடுக்குற உரம்தான் காரணம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிசயத்தை பாருங்கள், சந்தோஷமாயிடுங்க. நீங்களும் கண்டிப்பாக இது போல் ஒரு செடி நட்டு சந்தோஷமாக நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலேருந்தே கீரையை அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்ச நாள் ஆயிடுச்சு கீரை எல்லாம் அறுவடை பண்ணல நான். இதை இப்போ பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஒரு செடிக்கு ஒரு கத்தை கீரை அளவுக்கு கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் நான் கத்திரி செடி கத்திரி செடி நட்டுருக்கேன், மிளகா செடி நட்டுருக்கேன். இது பாருங்க, க மிளகா செடி, இது கத்திரி செடி, ரெண்டு கத்திரி செடி. இது வேறு ஒரு பாட்டில் மாற்றி வைக்கணும். இது ஒரே பாட்டில் வச்ச வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா பச்சை கட்டணும்னு அடுத்த செடிக்கு அடுத்த பாட்டில் மாற்றி வைப்பேன். இது போல் நீங்களும் மாற்றி வைங்க. இது போல் நான் செய்கிறது எல்லாம் ஃபாலோ பண்ணி இது போல் நீங்கள் செய்ய பழகிக்கிங்க. இது மாதிரியெல்லாம் உரம் கொடுத்து தான் என்னோடய செடிங்கெல்லாம் அப்படி தழைச்சி நல்லா வந்துட்டுருக்கு. பூவாக கொட்டுது, அவ்வளோ பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், இது ஆல்ரெடி ஒரு பூ ரெண்டு பூ இருந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த ரெண்டு பூ இப்போ தான் மலருது. இதுவும் நான் ஒட்டு இறக்கி வச்ச செடி தான். நீங்களும் இது போல் ஒட்டு இறக்கிறது, நம்ம தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி பாருங்கள், மிளகா செடி நல்லா வந்துட்டுருக்கு. இது பாருங்கள், பூவும் பாருங்கள், பூவும் பறிக்கணும். அதே போல் மாடியும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். எனக்கு டைமு கிடைக்கல, இல்லைன்னா நல்லா வச்சுப்பேன். நீங்களும் அது போல் மாடி வந்து அதிகமான வெயிட்டு ஏற்றக்கூடாது. இருந்தாலும் நான் வச்சிட்ருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. மாடி மேலேயும் இந்தோ இந்த செம்பருத்தியை வச்சுருக்கேன், நல்லா பூத்துட்ருக்கு பாருங்கள். நிறைய வந்திருக்கு, அரும்புங்கெல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இந்த பூவெல்லாம் பறிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே நேற்றே பறிக்காமே விட்டுட்டேன். என்ன பண்ணுறது, வேலையே பெருசாக இருக்குது. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பூ பறிக்கலை நான். நான் அந்த இப்போது நான் இப்போ கொடுத்த உரங்கள்லாம் நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி நீங்கள் மாடி தோட்டத்தில் வ செய்யுங்க. நல்லா பூ பூக்கும், காய் காய்க்கும். பாருங்கள், இந்த கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கு பாருங்கள் பூவை. என்னால் பறிக்க முடியாத அளவுக்கு விட்டுடுறேன், அந்த அளவுக்கு பூக்குது. நேற்று நான் பறிக்கவே இல்லை. பாருங்கள், கொஞ்சம் முன்ன விட கொஞ்சம் கம்மி தான், ஆனால் பூ இருந்துகிட்டே இருக்குது. இதை பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது பூ. பாருங்க, இதோ நான் சின்னதாக ஒரு செடி வச்சேன், அதுலேயும் எப்படி பூத்துட்ருக்கு பாருங்கள், எப்படி பூத்துட்ருக்கு பாருங்கள். இப்போ பறிச்சிட்டேன். இப்போ தான் ஒரு ஒன் மந்த் ஆகும் இந்த செடியை வச்சு நான். இது நானே நானே ஒட்டி இறக்குன முல்லை செடி இது.
சொல்கிறேன் இல்லைங்களா உங்களுக்கு, செடி நல்லா நம்ம எப்படி எப்படி பாதுகாக்கிறோமோ அது போல் தான் செடிங்கெல்லாம் நல்லா வரும் தழைஞ்சி. இதை பாருங்கள், இதுக்கு நான் அந்த மாட்டுச்சாணம் ப்ளஸ் இதை இப்போ கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதை அது மட்டும்தான் தரேனே நான். எந்த ஒரு ஆர்கானிக் உரங்களாக தான் தரேன், எந்த ஒரு கெமிக்கல் உரமும் இல்லை. ரோஸு எப்படி தளிர் விட்டு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த ஆச்சரியத்தை நீங்கள் பாருங்கள். உங்கள் மாடி தோட்டத்துலலாம் இது மாதிரி வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா செடிங்களுக்கும் நான் தொழு மாட்டு தொழு உரம் ரெண்டு வா ஒரு வா நாலு நாளைக்கு முன்னாடி போட்டு விட்டேன். தண்ணி ஊற்றிட்டு வரணும், அப்போ தான் செடிங்க நல்லா தழைச்சி வரும். இந்த செடிக்கும் போட்டு விட்டேன். இதுவும் இப்போ தான் தழைஞ்சி நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். மொட்டும் வச்சிடுச்சு. வெயில் அவ்வளோ வெயிலுக்கு மொத்த செடியும் கருகி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அதுக்கு அடுத்து இப்போது கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குன்ட்டு எல்லாம் உரங்கள் போட்டுட்டு வரேன். இப்போ எல்லா செடியும் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. நான் இன்னும் நிறைய செடிங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய விஷயம் நான் சொல்கிறேன். அது நீங்கள் என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் ஒவ்வொன்றா நான் சொல்லிட்டு வரேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக மழை வருதுன்னு தண்ணி ஊற்றாமல் போயிட்டேன். இந்த செடிங்கெல்லாம் அதை காஞ்சி எப்படி பூவோடு காஞ்சி போச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அஸ்வினி பூச்சி, எறும்புங்க தொல்லை இதெல்லாம் இருக்கணும், இல்லாத போகணுன்னு சொன்னால் இதை எடுத்து செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, வேருக்கும் ஊற்றி விடுங்க. அப்போ உங்களுக்கு இந்த எறும்பு தொல்லை, அஸ்வினி பூச்சி தொல்லை, மாவு பூச்சி தொல்லை இதெல்லாம் வராது. தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வாங்க, எதுவுமே இல்லாமல் போயிடும். அப்போ வந்து சுத்தமாக நல்லா செடி நல்லா செம்ம செம்மையாக வரும், சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஒரு ஒரு செடியும் நான் இது மாதிரி பண்ணி தான் என்னோடய செடிங்க எல்லாமே தழைஞ்சி வர்றது. நீங்கள் வந்து இதை பாருங்கள், இதை வந்து இப்படி உருவி கண்டிப்பாக உருவி உருவி விட்டுருங்க செடிங்க, அப்போ தான் நல்லா வரும். இந்த தழையை மட்டும் வேஸ்ட்டாக கீழே போட்டுறாதீங்க. இப்படி உருவி போட்டுட்டு ஃபுல்லாக இப்படி உருவிடுங்க. தழையை அந்த செடியிலே போடுங்க, அப்போ செடி நல்லா வரும். பாருங்கள், இப்படி இருங்க, நான் ஃபுல்லாக உருவிட்டு காட்டுறேன். அப்புறம் எப்படி தழைஞ்சி வருதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்புறமா அந்த முனையை மட்டும் இப்படி கிள்ளி விடுங்க. இது மாதிரி கிள்ளி விட்டுட்டிங்கன்னா அது மேலே மேலே கொழுந்து மாதிரி போகாது, செடி நமக்கு நல்லா தழைஞ்சி வந்துடும். அப்போது இப்போது பார்க்குறீங்க நீங்களே நான் போடுறத. அதுக்கு அடுத்து இது வர்றதையும் நான் காட்டுறேன் பாருங்கள்.